தருமபுரம் ஆதீனத்தை தோற்றுவித்த குரு முதல்வர் அவதரித்த வீடு கோவிலாக மாற்றப்படும் என்று மடாதிபதி மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையை அடுத்த தருமபுரத்தில் கிபி பதினாறாம் நூற்றாண்டில் சைவ ஆதீன திருமடம் நிறுவப்பட்டது. இந்த ஆதீனத்தை ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்த ஸ்ரீலஸ்ரீ குருஞான சம்பந்தர் தோற்றுவித்தார். இந்த ஆதீனத்தின் கீழ் வைத்தீஸ்வரன் கோவில், திருக்கடையூர் கோவில் உள்ளிட்ட இருபத்தி ஏழு புகழ்பெற்ற ஆலயங்கள் உள்ளன. சைவமும் தமிழும் தழைத்து ஓங்குக என்ற குறிக்கோளுடன் செயல்பட்டு வரும் இந்த ஆதீனத்தின் குரு முதல்வரான ஞானசம்பந்த அவதரித்த இல்லத்தை சீர்காழி சங்க தலைவரும் பொறியாளருமான இமயவரம்பன் மார்க்கோனி ஏற்பாட்டின் பேரில் தருமபுரம் ஆதீனத்திற்கு தானமாக வழங்கும் நிகழ்ச்சி ஆதீன மடத்தில் நடைபெற்றது. குரு முதல்வர் அவதரித்த இல்லத்தை விலைக்கு வாங்கி அதனை தானமாக பத்திரப்பதிவு செய்து இருபத்தி ஏழாவது குருமா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்மத பரமாச்சாரியார் வசம் ஒப்படைக்கப்பட்டது. இதனை பெற்றுக்கொண்ட இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் குரு முதல்வரின் பூர்வீக இல்லம் கோவிலாக மாற்றப்படும் எனவும், கருங்கல் திருப்பணி செய்து பஞ்சலோகத்தாலான குரு முதல்வரின் சிலை அந்த கோவிலில் நிறுவப்படும் எனவும் தெரிவித்தார்.
அதே போன்று நேற்றைய நாள் இதே நேரத்தில் காஞ்சிபுரத்திலேயும் நமக்கு கட்டளை மடம் கிடைத்திருக்கிறது. நாம் பொறுப்பேற்று கொண்டு நான்கு ஆண்டுகளில் இதுவரைக்கும் முப்பத்தைந்து கட்டளை மடங்கள் கட்டி பராமரித்து அங்கங்கே அன்னதானம், வேத பாடசாலை, மருத்துவமனைகள் இவைகளுக்கு அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போன்று இப்போது இவர்கள் இன்றைக்கு வாங்கி கையளித்திருக்கின்ற இந்த குருஞான சம்பந்தர் அவதார இல்லத்தில் முதலாவதாக கருங்கல்லில் அவருக்கு ஒரு திருக்கோயில் எழுப்பி அங்கே பா பாடசாலையும் ஒரு பள்ளியும் தொடங்க வேண்டும், அந்த ஊரில் பள்ளி தொடங்க வேண்டும் என்று ஒரு நினைவு இருக்கிறது. அதற்கெல்லாம் உள்ள இறைவன் திருவருள் கூட்டுவிக்கும். இந்த கட்டிடத்தையும் அவர் அவதார இல்லத்தையும் நமக்கு வாங்கி கொடுத்த தானமாக வாங்கி கொடுத்திருக்கின்ற மார்க்கோனி அவர்களுக்கு எல்லா நலன்களும் பலன்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து வாழ்த்துகின்றோம்.